நாதன் அம்மையின் துணையோடு அருள்நிலையாய் நற்பயணம் அதை மேற்கொண்டு அப்பயணத்தின் நிலையாக ஜீவ ஏடுகளில் காட்டிய அற்புத வழிகளோடு ஒன்றாக கலந்து பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலம் ஆதி சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் உரையையும் சிவமகா வாலைச்சித்தன் உரையையும் கேட்ட அக்கணம் இதில் ஏதோ ஒரு ஆற்றல் உள்ளதென்ற ஒரு சிறு பொறி சிந்தையில் எட்ட அச்சிந்தையோடு வந்து நிற்கும் அற்புத நிலை சபை நாடி அச்சபையில் உண்மை நிலைதனை கேட்டறிந்து உணர்ந்தறிந்து அற்புதமாக உணர்ந்து அறிந்து சபையோடு நாடி நின்று அச்சபையின் ஆற்றல்தனை தன் சக நண்பராக இருக்கக்கூடிய தேவியிடம் உரைத்து அற்புதமாய் சபை நாடி அழைத்து சபையில் ஒரு கைலாய திருநடனம் புரிந்து ஆற்றல் கொண்டு கிளை சபையிலும் அந்நட நடனத்தின் தொடர் நிலையாக புரிந்து அற்புதமாய் இறை சேவையை இறை சபையில் ஆற்றி வலம் வரும் அனைத்து குடும்ப சீடர்கள் யாவருக்கும் உமக்கும் உமது இல்லாளுக்கும் உமக்கும் உமது மழலையர்கள் இல்லாள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி கரமுயர்த்தி அகத்தியன் ஆசி வழங்குகின்ற பொழுது அற்புதமாக காசி விஸ்வநாதனுடைய கரமே உயர்ந்து நிற்கின்றது என்ற அற்புத மனதிட நம்பிக்கையை உள் வைத்திருக்கின்ற நிலைக்கும் ஆசிகளை யாம்.